வணக்கம். செல்வகுமாரின் அடுத்து வரக்கூடிய மாலை இரவு இடிமழை பொழிவு, அடுத்து வரக்கூடிய அதிகரிக்கும் வெயில், மாலை இரவு இடி மின்னல், சற்று காற்றுடன் மழை உங்களுக்கு எப்பொழுது? விரிவாக பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை இருபத்தி ஆறு சனிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது தென்மேற்கு பருவமழை கேரளா, தமிழ்நாடு தவிர்த்த தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலை அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் மட்டும் பெய்யும். அது காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கு சாரலை கொடுக்கும். அதாவது மழை இல்லாத இடைவெளி பகுதி வழியாக மேற்கு காற்று நுழைந்து சாரலை கொடுக்கும். மழை தடுக்கும் இடத்துல அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை மேகங்கள் குவிந்து மரங்களால் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். மேற்கு தொடர்ச்சி மலையில் தமிழ்நாட்டிற்கு மேற்கு தொடர்ச்சி மலை ஒரு தடுப்பாக இருக்கிற காரணத்தினாலே மழை மறைவு பகுதியாக இருக்கும் தென்மேற்கு பருவமழை. இருந்தாலும் தென்மேற்கு பருவமழை எப்பொழுதெல்லாம் தீவிரம் குறையுமோ அப்பொழுதெல்லாம் வெப்பச்சலன இடிமழை பொழிவை தலையெடுக்கும். அதன் அடிப்படையில் தற்பொழுது பசிபிக் பெருங்கடலில் ரெண்டு புயல்களும் மூன்று புயல்னு சொல்லலாம், மூன்று புயல்களும் ஏற்கனவே பசிபிக் பெருங்கடலிலிருந்து தென்சீன கடற்பகுதி வழியாக Hong Kong, China, Vietnam, Laos, Thailand, Myanmar வழியாக வங்கக்கடலுக்கு வந்திறங்கிய வைப்பா புயலின் செயலிழந்த பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைந்து தற்பொழுது பீகாரிலே பயணித்துக் கொண்டிருக்கிறது. பீகார் வழியாக பீகார், ஜார்க்கண்ட், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிராவிற்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே பாகிஸ்தான் நோக்கி பயணிக்க இருக்கிறது. தற்பொழுது பசிபிக் பெருங்கடல் செல்லக்கூடிய காற்று, பசிபிக் பெருங்கடலின் தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய காற்று கூட பசிபிக் பெருங்கடலில் தெற்கு பகுதி மற்றும் இந்தோனேஷியாவோட கடற்பகுதிகள் மற்றும் ஆஸ்திரேலியா பகுதி, இந்திய பெருங்கடல் பகுதி காற்று அரபிக்கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வால் கட்டுப்படுத்தி ஈர்க்கப்பட்டு தென்னரைக்கோள நிகழ்வு ஈர்த்து அரபிக்கடல் வழியாக, கேரள வழியாக, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக, கணவாய் காற்று பகுதிகள் வழியாக தமிழ்நாட்டின் ஊடாக வங்கக்கடல் நோக்கி பயணித்து வங்கக்கடலில் உருவாகி வடக்கே இமயமலையை, அதாவது இமயமலையை ஒட்டி, அதாவது பீகார் மற்றும் ஜார்க்கண்ட், உத்தரப்பிரதேச, மத்திய பிரதேச பகுதியில் நீடித்து கொண்டிருக்கக்கூடிய மண்டலத்தை நோக்கி ஒரு இருபத்தைந்து முப்பது சதவீத காற்று திசை மாற, மீதம் ஒரு எழுபது சதவீத காற்று பசிபிக் பெருங்கடல் நோக்கி பயணிக்க தென்மேற்கு பருவமழை கேரளாவில் வலுத்தும் நாடெங்கும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு பல மாநிலங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவில் ஒரு இருபத்தி ஐந்து சதவீத இடங்களில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய மழைப்பொழிவாகவும் தற்பொழுது தீவிரமடைந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் அதிகபட்ச மழைப்பொழிவாக குற்றாலம் அதனை ஒட்டியுள்ள மலைப்பகுதிகளில் பொழிந்து வருகிறது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மற்றும் தேனி, திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் நீலகிரியிலையும் மழை. தமிழ்நாட்டிலே தென்மேற்கு பருவமழை அதிகமாக இருந்தால் மேற்கிலிருந்து வரக்கூடிய தப்பி வரக்கூடிய மேகம் குளிர்ந்த சீதோஷ நிலையும் மேகமூட்ட வானிலையும் அங்கொன்றும் இங்கொன்றும் தூறலை கொடுக்கும். மாலை இரவிலே எதிர்த்து தடுக்கும் காற்று அமைப்பு இருந்தால் மழைப்பொழிவை கொடுக்கும். இது வட உள் மாவட்டங்களிலையும் வடகடலோரத்திலையும் ஆங்காங்கே லேசான மழைப்பொழிவை கொடுக்கிறது. தற்பொழுது இருக்கக்கூடிய இந்த தென்மேற்கு பருவக்காற்றை கட்டி ஈர்க்கக்கூடிய இந்த வட இந்திய நிகழ்வும் பசிபிக் பெருங்கடல் நிகழ்வும் வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு முற்றிலுமாக செயலிழந்து விடும் என்பதனாலும் கட்டுப்படுத்தி ஈர்க்கக்கூடிய நிகழ்வும் இந்தோனேஷியா அதாவது செயலிழந்து விடும் என்பதனால இந்தோனேஷியாவோட தென்மேற்கு பருவக்காற்று திரும்பிடும். அதாவது இந்தோனேஷியாவின் தெற்கு பகுதி வழியாக அரபிக்கடலுக்கு வந்து திசை மாறி கேரளா வழியாக நுழையாம இந்தோனேஷியாவோடையே திரும்பி போயிடும். இதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவமழை ஆகஸ்ட் பத்தாம் தேதி வரைக்கும் ஜூலை இருபத்தி ஒன்பதிலிருந்து தீவிரம் குறைந்திருக்கும். தீவிரம் குறைந்துன்னு சொல்வதை விட இல்லாமல் இருக்கும். தென்மேற்கு பருவ மழையாக பொழியாமல் அது மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுக்கும் வகையில் கொஞ்சம் வெயிலை கூட்டும். அதாவது மேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய காற்றில் ஈரம் பெரிதாக இருக்காது, கடல் நீராவியை சுமந்து வரக்கூடிய காற்று பெரிதாக இருக்காது, கொஞ்சம் இருக்கும். அதுவும் வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து விடும். அது உள் மாவட்டங்கள் நோக்கி வங்கக்கடல் நோக்கி பயணிக்கும் மேற்கிலிருந்து. இதன் காரணமாக ஈரம் குறைவாக இருந்தாலே வெயில் அதிகமாக தெரியும். தற்பொழுது கோடை, அடுத்த கோடை ஆகஸ்ட் மாதம் தமிழ்நாட்டிலே சூரியன் குத்துக்கதிர் விடும். அது தென்மேற்கு பருவமழை காலம் என்பதனால வெயில் தெரியாது. ஆனால் தென்மேற்கு பருவமழை சற்று ஒரு பத்து நாட்களுக்கு மேல் இடைவெளி கொடுக்கும் என்பதனால வெயில் கூட்டி காட்டும், அனல் காட்டும், கொஞ்சம் புழுக்கம் அதிகமாக இருக்கும், வெயில் அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்த காற்று வெற்றிடத்தை நிரப்புவதற்கு முக்கடலிலிருந்தும் காற்று உள்ளே நுழையும். அரபிக்கடலிலிருந்து கணவாய் பகுதிகள் வழியாகவும் மைசூர் வழியாகவும் வங்கக்கடலிலிருந்து அனைத்து கடலோர மாவட்டங்கள் வழியாகவும் குமரி முனை வழியாகவும் தமிழ்நாட்டுக்குள் நுழையும் காற்று கிழக்கு திசையிலிருந்து வந்தால் அது குளிர்விக்கும் காற்று, வடக்கு திசையிலிருந்து வட மேற்கு திசையிலிருந்து மேற்கு திசையிலிருந்து வந்தால் அது வெப்ப நீராவி சுமந்து வரும் காற்று. இவற்றை குளிர்வித்து இடிமழை பொழிவை மாலையில ஏற்படுத்தும். ஒட்டுமொத்த தமிழக வெப்பம் அதிகமாக இருக்கும் என்பதனால வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேல் படிப்படியாக கொஞ்சம் வெப்பம் அதிகமாகி இருக்கும் என்பதனால ஆங்காங்கே ஏற்படக்கூடிய குறைந்த அழுத்தம், ஆங்காங்கே காற்று லேசாகி மேலிருந்தும் அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்காக மழையாக உருவான இடத்திலிருந்து வெற்றிடத்தை நிரப்புவதற்கு காற்று ஓடோடி வரும் பொழுது கொஞ்சம் காற்று தரைக்காற்று இருக்கும். தரைக்காற்று என்றால் வாழையெல்லாம் சேதப்படுத்தும் அளவிற்கு இருக்காது. மே மாத தரைக்காற்று போல் இருக்காது. இருந்தாலும் மழைக்கு முன்பு ஒரு காற்று இருக்கும். காற்றுக்கு பிறகு மழை இருக்கும், இடிமின்னல் அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட வானிலையை வரக்கூடிய இருபத்தி ஒன்பது லேசாக ஆங்காங்கேயும், முப்பதாம் தேதி ஒரு சில இடங்கள்லையும், ஒன்றாம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பிலே கொடுக்கும். இரண்டாம் தேதியிலிருந்து காற்று பகுதியாம் தூத்துக்குடி, காற்று பகுதியாம் பாலக்காட்டு கணவாய், காற்று பகுதியாம் கயத்தாறு தூத்துக்குடி பகுதி, இந்த பகுதிகளுக்கும் வேதாரண்யம் பகுதிகளுக்கும் ஆங்காங்கே மழைப்பொழிவை ஆகஸ்ட் ரெண்டிலிருந்து ஆக ஆடிப்பெருக்கு தினத்துக்கு முந்தைய நாளிலிருந்து மாலை இரவிலே அரை மணி நேரம் வந்து கொடுத்து விட்டு போகும். அது ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்கும். இருந்தாலும் அது அடுத்தடுத்த நாட்களிலே பரவலாகிவிடும். வரக்கூடிய மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது தேதிகளிலே நல்ல மழை காத்திருக்கிறது. வரக்கூடிய இருபத்தி ஒன்பது தொடங்கும் அந்த மாலை இரவு இடிமழை பொழிவு இரண்டாம் தேதி வரை கொஞ்சம் குறைந்த பரப்பில் இருந்து கொண்டு ஆங்காங்கே கொடுத்து கொண்டிருக்கும். இரண்டாம் தேதியிலிருந்து காற்று பகுதி தூத்துக்குடி, கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்ட காற்று பகுதிக்கும், ஈரோடு, கரூர், திண்டுக்கல் மாவட்ட காற்று பகுதிக்கும் பிரச்சனைக்குரிய காற்று வீசக்கூடிய தென்மேற்கு பருவக்காற்று நுழைந்து மழையை தடுக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே தென்மேற்கு பருவக்காற்று நுழையாமல் நிசப்தமான ஒரு புழுக்கத்திற்கு பிறகு, வெயிலுக்கு பிறகு, வேர்வைக்கு பிறகு மாலை இரவிலே ஆகஸ்ட் ரெண்டுக்கு மேல் மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கி இருக்கிறது. ஆகஸ்ட் பத்து வரைக்கும். ஆகஸ்ட் பத்துக்கு பிறகு நிகழ்வு உருவாகி தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். அதுவரை இந்த வெப்பச்சலன இடிமழை பொழிவு கொடுக்க போகிறது என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலிருந்து விவசாயம் செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.